திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
என்னுடைய பார்ட்னர் எனக்கு எவ்வளவோ சொல்லியும் கூட என்னுடைய உடம்புல சக்தி இருக்கிறது இல்ல, வலிமையும் இஷ்டமே இருக்கிறது இல்ல. என்னுடைய மனசுல டிப்ரெஷன், கில்ட்டியாகவும் ஃபீல் ஆகும். எப்படி இருக்கும்னா, ஆண்மை குறைவுங்கிறது வேற, ஒரு வலிமைங்கிறது இருக்குது இல்லையா? ஒரு நாள் என்னுடைய பாஸ் என்கிட்ட பிரச்சனையை கேட்டார். நான் அவருக்கு நேரடியாக சொல்லிட்டேன். எனக்கு என்னுடைய பாஸு லிவ் முஸ்டாங்கோடைய ஒரு டப்பாவை கிஃப்ட் பண்ணாரு. இது பயன்படுத்தினதுக்கு அப்புறம் எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. லிவ் முஸ்டாங் 3ல இருந்து 4 தடவை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு உடம்புல சக்தி கிடைச்ச மாதிரி இருந்தது. மணிக்கணக்காக எனக்கு சோர்வே ஏற்படுறதில்ல. அப்புறம் ஏன் நிறுத்தணும்? உண்மையை சொல்லப்போனால் வாழ்க்கையோட அர்த்தம் இப்போதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. லிவ் முஸ்டாங் பயன்படுத்துறதுனால உங்களுடைய உடம்புல ஒரு தனி பவர் கிடைக்கும். இப்போ என்னுடைய மனைவி என் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
எங்க 40 வருட திருமண வாழ்க்கையில இளமையில இருந்தே அதே காதல் இன்னும் அப்படியே இருக்கு. அந்த ஆரம்ப நாட்கள்ல இருந்த உற்சாகம் அப்படியே இன்னும் இருக்கு. என் வயசு அதிகமானாலும் என் ஆற்றலும் உற்சாகமும் குறையல. எங்க உறவு நம்ப முடியாத அளவுக்கு வலுவா இருக்கு. நான் ஆயுர்வேத லிவ் முஸ்டாங் கேப்சூல் உதவியோட தான் இது எல்லாத்தையும் சாதிச்சிருக்கோம். வயசான காலத்துலயும் இது வலிமையை எங்களுக்கு அதிகரிக்குது. 100% நேச்சுரல், சைடு எஃபெக்ட்ஸும் சுத்தமா இல்ல. இன்னைக்கு நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம். அதால நீங்களும் இன்னைக்கே லிவ் மஸ்டாங் கேப்சூலை எடுக்க தொடங்குங்க.
லிவ் முஸ்டாங் கேப்சூலை எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க ரொம்ப சுறுசுறுப்பா உணர்றோம். மேலும் நாங்க இப்போ உறுதியா இருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க எந்த பிரச்சனையும் இல்லாம மகிழ்ச்சியா இருக்கோம். நீங்களும் எங்களை போல மகிழ்ச்சியா இருக்க விரும்புனா லிவ் மோஸ்டாங் கேப்சூலை ட்ரை பண்ணுங்க.